தமிழகத்தில் லோக்சபா தேர்தலில் பாரதிய ஜனதா 19 தொகுதிகளில் நேரடியாக போட்டியிட்டது. தாமரை சின்னத்தில் கூட்டணி கட்சிகளின் 4 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாது என்பது பாரதிய ஜனதாவின் கொள்கை. அதே சமயம் தங்களின் தொழில் வருவாயை விட்டு கட்சிக்காக உழைக்கும் தொண்டர்களுக்கு ஊக்கம் தர பாரதிய ஜனதா தவறுவதில்லை. பாரதிய ஜனதா தொண்டர்கள் வீடு வீடாக சென்று மத்திய அரசின் திட்டங்களை எடுத்துக் கூறுவது உள்ளிட்ட தேர்தல் பிரச்சார பணிகளில் ஒரு மாதத்துக்கு மேல் ஈடுபட்டனர். 2 வருடங்களாக தங்கள் பகுதியில் கட்சி பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தேர்தலை முன்னிட்டு ஒரு பூத் கமிட்டிக்கு 30,000 முதல் 50,000 ரூபாய், மண்டல அளவில் நிர்வாகிகளுக்கு தலா 20,000 ரூபாய், மாவட்ட அளவில் நிர்வாகிகளுக்கு தலா 30,000 ரூபாய் வரை மேலிடம் வழங்கியது. தேர்தல் பணியில் ஈடுபடும் கட்சியினர் செலவுக்கு வழங்க அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் பல தொகுதிகளில் நிர்வாகிகள் மேலிடம் வழங்கிய தொகையை முழுதுமாக கட்சியினரிடம் வழங்கவில்லை. தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன் வழங்கப்படும் என நிர்வாகிகள் தெரிவித்தனர். ஆனால் அவர்கள் தெரிவித்தபடி பணம் தரவில்லை. இதனால் பாரதிய ஜனதா தொண்டர்கள் பலர் அதிருப்தி அடைந்தனர். பல ஓட்டுச்சாவடிகளில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஓட்டுப்பதிவின் போது மதியத்துக்கு மேல் பூத்தை விட்டு வெளியேறிவிட்டனர். கோவை, திருநெல்வேலி உட்பட 3-4 தொகுதிகளில்தான் மேலிடம் வழங்கிய தொகை முழுதும் கட்சியினரிடம் வழங்கப்பட்டது. பணம் பதுக்கிய தகவலை கட்சியினர் பாரதிய ஜனதா மூத்த நிர்வாகிகளிடம் தெரிவித்துள்ளனர். பணம் பதுக்கிய நபர்கள் விவரங்களை சேகரிக்கும் பணி தொடங்கியுள்ளது. தொகுதி வாரியாக லிஸ்ட் தயாரிக்கப்பட்டு டெல்லிக்கு அனுப்பி வருகின்றனர். இதுகுறித்து விசாரிக்க பாரதிய ஜனதா மேலிட தலைவர்கள் விரைவில் தமிழகம் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.